ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி இது என்ன வீடியோனா இது என்ன வீடியோனா நான் வந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா நான் வந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணுவேன் எனக்கு அப்படிங்கிறது தான் வீடியோ. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போது வீடியோஸ்குள்ளே வந்தாச்சு. நான் வந்து இந்த இந்த சாந்து பொட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் ஸ்டிக்கர் போட்டும் யூஸ் பண்ணுவேன். ஸ்டிக்கர் போட்டு இப்போ இல்லை, இப்போ சாந்து பொட்டு தான் இருக்குது, இது யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுற சோப்பு பார்த்திங்கன்னா என்ன சோப்புனா ஹமாம் அது. அதுக்கப்புறம் நெத்திக்கு குங்குமம், அதுக்கப்புறம் பவுட்ரு இதுதான் இப்போ புதுசாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நீங்களாம் என்ன பவுட்ரு என்ன சோப்பு அப்படிங்கிறத சொல்ல இஷ்டம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எண்ணெய் என்னென்னா எண்ணெய் வந்து சில டைம் வந்து தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணுவேன், சில டைம் வந்து அஸ்வினி யூஸ் பண்ணுவேன். அஸ்வினி யூஸ் பண்ணால் என்ன ஆகுன்னா, அஸ்வினி யூஸ் பண்ணுறதுனால நல்லா முடி வளரும், அதே சமயம் பேனும் வைக்கும். அதை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இன்னொரு எண்ணெய் இருக்குது, அதுக்கும் நல்லா முடி வந்து வளரும். அது என்ன என்னென்னா டாபர் ஆம்லா அப்படின்னு நேமு, அதுவும் வளரும். யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஆமாக்கா உண்மைக்கா நீங்கள் சொன்னது உண்மைதான் நல்லா இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ கொடுங்க. ஏன்னா நான் ஒருக்கா டாபர் ஆம்லா நாங்கள்லாம் ஒருக்கா வந்து அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து எனக்கும் என் தங்கச்சிக்குமே அதான் வாங்கி தருவாங்க. தங்கச்சி இன்னும் ஒரு அதை தான் யூஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். டாபர் ஆம்லா தான் யூஸ் பண்ணுவாள். நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நம்ம என்ன நினச்சி எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதுக்கான பெனிஃபிட் வந்து அதில் கிடைக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது அது இதுதான் நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது. அடுத்தது வேறு ஏதாச்சும் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். போடலாம், கண்டிப்பாக போடலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கனை அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நோட்டிஃபிகேஷன் வரும்.